இப்போ குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு சின்ன இஷ்யூ ஆச்சு. இந்த மாதிரி இஷ்யூ ஆகிற Time-ல ஒரு இன்வெஸ்டர் வந்து முதல்ல பண்ண வேண்டிய ஸ்டெப் என்ன சார்?
முதல்ல பேனிக் ஆகாமல் சுச்சுவேஷன் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இன்ஸ்டன்சஸ் ஏதாவது நடந்திருக்கா பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி இன்ஸ்டன்ஸ் நடந்ததுன்னா ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஃபண்டோ இல்லை மூணு வருஷம் கழிச்சோ அந்த ஃபண்டு என்ன மாதிரி இந்த இண்டஸ்ட்ரி வளர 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 இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்லி கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. So it's a massive industry and இது எல்லாமே பப்ளிக் மணி.
wow! ம்.
ஸோ எது ரைட் இன்ஃபர்மேஷன், எது ஒப்பீனியன் அப்படின்றதே நமக்கு தெரியாது, எது ஃபேக் அதெல்லாமே நமக்கு தெரியாது, எல்லாமே நமக்கு வருது.
ம்.
நீங்கள் வந்து லாங் டேர்மில் வெல்த் கிரியேஷன் பண்ணணும், அதாவது நான் ஒரு அடுத்த இருபது வருஷம் முப்பது வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், எனக்கு பெருசாக இதை பற்றி தெரியாது, என்னால் வந்து ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஸ்கீமை எடுத்துக்கலாம். டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஸ்கீம்னா
பட்டன் போன்லேருந்து டச் ஃபோனுக்கு மாறியாச்சு, டப்பா டிவிலேருந்து எல்இடி டிவிக்கு மாறியாச்சு, டிக் டிக் வாட்ச்லேருந்து டெக் பேண்டுக்கு மாறியாச்சு. இதெல்லாம் ஸ்மார்ட் ஆகும்போது இன்னும் பழைய பீரோ யூஸ் பண்ணா என்ன பாஸ்? இதோ உங்களுக்கான world first smart locker, the V Safe. இந்த ஸ்மார்ட் லாக்கரை உங்களை தவிர வேற யாரும் ஓப்பன் பண்ண முடியாது. ஓப்பன் பண்ணா ட்ரை கூட பண்ண முடியாது. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்போவே ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. We safe லாக்கரை ஃப்ரீயா டெமோ பாருங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூல mutual fund distributor mister Sundar sir join பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட mutual fund investment ரிலேட்டட் நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு சின்ன இஷ்யூ ஆச்சு. இந்த மாதிரி இஷ்யூ ஆகிற Time-ல ஒரு இன்வெஸ்டர் வந்து முதல்ல பண்ண வேண்டிய ஸ்டெப் என்ன சார்?
சரி, முதல்ல வந்து இந்த இஷ்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ப்ளஸ் இதனால என்ன பாதிப்பு லேட்டர் ஆன் ஆகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஸோ இப்போ வந்து ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்கள் சில தடங்கல்கள் வரலாம், சில நேரம் வந்து ஆப்ரேஷ்னலாக ஏதாவது இஷ்யூஸ் வரலாம், சில நேரம் இன்டென்ஷனலாக ஏதாவது தப்பு நடந்திருக்கலாம்.
ம்.
அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெகுலேட்டட் என்டிட்டி. இப்போ மியூச்சுவல் ஃபண்டுன்றது பார்த்திங்கன்னா ஹைலி ரெகுலேட்டட்.
ம்.
ஒன்று பார்த்திங்கன்னா இன்டர்னல் ஆடிட்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் ஆடிட்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட்டர் சைட்லேருந்து வரலாம். ஸோ எப்பப்பெல்லாம் வந்து டீவியேஷன்ஸ் இருக்கோ அந்த டீவியேஷனை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி நடக்கும்போது இந்த மாதிரி கேஸ் முன்னாடி வேறு ஏதாவது நடந்திருக்கா அதை நம்ம வந்து கே பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா சம்டைம்ஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இதனால ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சான்னு நான் பேனிக் ஆகிறதுக்கு பதிலாக முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இன்ஸ்டன்சஸ் ஏதாவது நடந்திருக்கா பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி இன்ஸ்டன்ஸ் நடந்ததுன்னா ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஃபண்டோ இல்லை மூணு வருஷம் கழிச்சோ அந்த ஃபண்டு என்ன மாதிரி மாற்றங்கள் ஏ ஆயிருக்குன்றதை பார்த்தோன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை வரும்.
நிலைமைக்கு மாறி இருக்கு. ம். ஓகே.
ஸோ முதல்ல பேனிக் ஆகாமல் சுச்சுவேஷன் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒன்று நம்மளே படித்து தெரிஞ்சுக்கலாம், இல்லைனா இதை தெரிஞ்ச நீங்கள் ஆல்ரெடி ஒரு அட்வைசர் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அவரை கேட்கலாம். You will be better inform to உங்களை அந்த Time-ல அட்வைஸ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும்.
ம்.
ப்ளஸ் அவர் இந்த மாதிரி மற்ற எக்ஸாம்பிள்ஸும் உங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு கன்வின்சிங்காக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி வளர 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 இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்லி கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
So it's a massive industry and இது எல்லாமே பப்ளிக் மணி.
wow! ம். ம்.
ஸோ செபியோட ஃபண்டமெண்டல் அப்ஜெக்டிவ் என்னன்னா is to protect small investors.
ம்.
இன்வெஸ்டர் கூட கிடையாது, ஸ்மால் இன்வெஸ்டர். ஸோ அதனால் வந்து எக்ஸ்ட்ரீம் காஷன் எடுத்து சின்னதாக ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துடக்கூடாதுன்னு கூட சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும். அதை வச்சு நம்ம பேனிக் ஆகிறதுக்கு பதிலாக என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்தால் பெட்டர். அண்ட் பாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேறு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு வந்திருக்காங்கன்னா வந்திருக்கு. அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது தவறு சின்னதாக இருந்ததுன்னா அந்த அப்சர்வேஷனை எடுத்துக்கிட்டு அதை மாற்றிட்டு இன்னும் பெட்டர் தான் ஆகுமே தவிர இதுலேருந்து பெருசாக வர்ஸ் ஆகாது. Plus நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா குவான்ட்டோட mutual fund வெறும் மேனேஜ் தான் பண்ணுது.
okay.
குவான்ட்டாக இருக்கட்டும் இல்லை எந்த மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், உங்கள் பணத்தை அவங்க மேனேஜ் மட்டும்தான் பண்ணுறாங்க. அந்த பணத்துக்கு அண்டர்லைங் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற கம்பெனிஸ் அண்ட் ஸ்டாக்ஸ் தான்.
எஸ்.
ஸோ அதில் ஏதாவது பாதிப்பு இல்லாத வரைக்கும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இன்கேஸ் ஏதாவது ஒரு mutual fund தப்பு பண்ணியிருந்தாலும் மேனேஜ்மெண்ட்டை கூட மாற்றலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க்ஸ் கூட வச்சுக்கோங்களேன். சில பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் ஆகும்.
ம். ம்.
எதனாலன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்கலாம். அப்போ அந்த மேனேஜ்மெண்ட்டையே மாற்றுறதுக்கு கூட ஆர்பிஐ கிட்ட பவர்ஸ் இருக்குது. அதே மாதிரி செபிக்கும் அந்த மாதிரி பவர்ஸ் இருக்குது. பட் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்லாம் இந்த மாதிரி எதுவும் நடந்தது கிடையாது. பட் இந்த மாதிரி எந்த இஷ்யூ இருந்தாலும் இமீடியட்டாக நம்ம வந்து டிசிஷன் எடுக்கிறதுக்கு பதிலாக, பேனிக் ஆகிறதுக்கு பதிலாக என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்ச ஒரு அட்வைசர் கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா you will be better.
Okay. நீங்க அந்த பேனிக்ன்னு சொன்னதுனால நான் கேட்கிறேன். யூசுவலி ஒரு இன்வெஸ்டர் அதிகமா இந்த மாரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே அந்த ஸ்டாக்ஸ் வந்து வித்துருவாங்க. ஸோ இதுதான் உடனே பண்ணுவாங்க. இது நல்ல விஷயம் கிடையாதா?
கண்டிப்பாக கிடையாது.
ம்.
ஏன்னா இப்போ வந்து பிரச்சனை என்னன்னே தெரியாமல் நான் விற்றுட்டு வெளியே வந்துட்டேன்னா திருப்பி நான் உள்ளே போயிட்டேன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் என்னென்னா நான் ஒன்ஸ் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, நான் அடுத்த வாட்டி வண்டி ஓட்டுறதுக்கே வந்து யோசிப்பேன். ஏன்னா அடுத்த வாட்டியும் நான் வண்டியில் போய் மோதிடுவேனா அப்படின்ற பயம் எனக்கு இருக்கும் சைக்கலாஜிக்கலாக. அதே மாதிரி நான் investment ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வெளியே வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பேடாக இருக்குன்னு நான் வெளியே வந்துட்டேன்னா திருப்பி ஜென்ரலாக உள்ளே போக மாட்டோம். நீங்கள் உண்மையாலேயே ரொம்ப மெச்சோர்டு இன்வெஸ்டர், இந்த பிரச்சனை வந்து தீர்ந்த உடனே திரும்பி உள்ளே வந்துடுவேன் அப்படின்னா பிரச்சனை வேறு.
ம்.
ஆனால் ஆயிரத்தில் ஒருத்தர் கூட அதை பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஸோ அதனால் ஃபஸ்ட்டு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு, ஆக்சுவலி இது ப்ராப்ளம் கூட கிடையாது, it is more of audit தான். ஸோ அந்த ஆடிட்டில் என்ன வெளியே வரப்போகுதுன்றதே ஒரு மாதம் ரெண்டு மாதம் சம்டைம்ஸ் ஆறு மாதம் கூட ஆகலாம். ஸோ எதுவுமே இங்கே பேனிக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது.
ம். இப்போ இந்த மாரி ஒரு இஷ்யூ நடக்குதுன்றத உடனே தெரிஞ்சுக்கிட்ட இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. சிலர் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த ஸ்டாக்கே மறந்துருவாங்க. ஸோ ஃபியூச்சர்ல ஒரு ரெண்டு மாசமோ, மூணு மாசமோ கழிச்சு ப்ராப்ளம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டிசிஷன் எடுக்கணும்னு நெனைப்பாங்க. அவங்க என்ன மாரி அணுகணும்னு நினைக்கிறீங்க?
அதான் இப்போ இங்கிலீஷில் சொல்லுவாங்க தெரியுமா, இக்னரன்ஸ் is a bliss அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சம்டைம்ஸ் எல்லா இன்ஃபர்மேஷனையும் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
தெரிஞ்சிக்காமல் இருக்கும்போது ஆக்சுவலாக நிறைய பிரச்சனை நம்ம காதுக்கே வராது. Of course if it is a very important பிரச்சனையாக இருந்தால் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இன்கேஸ் நீங்கள் அட்வைஸ் வாங்காமல் நீங்கள் டைரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா கூட மூணு மாதம் கழித்து பார்க்கும்போது மோஸ்ட் லைக்லி அந்த ப்ராப்ளம் முடிஞ்சதுன்னா you are actually better off.
Okay.
In case problem persist ஆச்சுன்னா நேச்சுரலாக நீங்கள் அந்த டைமில் டெசிஷன் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். பட் அந்த மாதிரி பெரிய சீரியஸான இஷ்யூஸ் எல்லாம் எதுவுமே இங்கே வராது.
ஓகே. ஸோ சம்டைம்ஸ் கரண்ட் அப்டேட்ல இல்லாம இருக்கிறது பெட்டர் தான்றீங்க.
அப்சல்யூட்லி. அதாவது நமக்கு ஆக்சுவலாக இன்றைக்கி இருக்கிற சீசன் ஆர் இந்த இப்போ இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஃபர்மேஷனோட எக்ஸசிவ் இன்ஃபர்மேஷனில் தான் இருக்கோம் நம்ம.
ஓகே.
ஸோ எது ரைட் இன்ஃபர்மேஷன், எது ஒப்பீனியன் அப்படின்றதே நமக்கு தெரியாது, எது ஃபேக் அதெல்லாமே நமக்கு தெரியாது, எல்லாமே நமக்கு வருது.
ம்.
ஸோ முதல்ல நான் வந்து மெச்சோர்டாக எது எனக்கு வந்து தேவையான இன்ஃபர்மேஷன், எது எனக்கு தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் நான் பிரித்து பார்க்குற அளவுக்கு நான் மெச்சூர்டாக இருந்தேன்னா it is better. Actually most informations are not needed. இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வராதான்னு ஒரு காலம் இருந்தது.
ஓகே.
இன்றைக்கி மெசேஜை டெலிட் பண்ணுறதுக்கே பதினஞ்சு நிமிஷம் தேவைப்படுது. நம்ம படிக்கிறத விட்டுருங்க, வந்த குரூப் இந்த குரூப்பில் வந்த மெசேஜ் எதுவுமே நமக்கு தேவைப்படாதுன்னு சொல்லி நம்ம டெலிட் பண்ணுறதுக்கே பதினஞ்சு நிமிஷம் டைம் ஆகுது. ஸோ படிக்க ஆரம்பித்தோன்னா அதுக்கே ஒரு ரெண்டு நாள் நம்ம லீவ் போட்டு படிக்க வேண்டியதாக இருக்கும்.
ம், ம்.
ஸோ அதனால் மிஸ்இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்குது, அதை நம்ம வந்து எலிமினேட் பண்ணால் பெட்டர்.
ஓகே. ஸோ பொதுவா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எத்தன விதமான ஸ்கீம்ஸ் இருக்கு சார்?
இதில் வந்து பார்த்திங்கன்னா வைட் வெரைட்டி இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட நம்பர்னு கேட்டிங்கன்னா more than twenty five thirty type of இது இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ரிக்குவயர்மெண்ட்டுக்காக மீனிங் பில்ட் ஆனது.
ம். ம்.
ஸோ என்னுடைய ரிக்குவயர்மெண்ட் என்னன்னு தெரிஞ்சு நான் கரெக்டான ப்ராடக்டை சூஸ் பண்ணேன்னா என்னுடைய ஜேர்னி வந்து பெட்டராக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் வெல்த் க்ரியேஷன்னா அதுக்கு செட் ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்குது.
ம்.
இதே நான் ஒரு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணால் அதுக்கு செட் ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு ஒரு மிட் ரேஞ்ச் ஒரு மூணுலேருந்து பத்து வருஷம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்குது.
ம்.
இதில் எனக்கு ரெகுலர் இன்கம் வேணும் அப்படின்னா அதுக்கு டைப் ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்ன சொல்கிறது வெரைட்டிஸ் இருக்குது. எந்த வெரைட்டி எனக்கு வேணுமோ அதை நான் கரெக்டாக சூஸ் பண்ணி அதுக்கு உண்டான டைமை கொடுத்தேன்னா மோஸ்ட் லைக்லி நான் வந்து போய் அடைய வேண்டிய இலக்கை வந்து ஈஸியாக அடைய முடியும்.
ஸோ டாப் பெர்ஃபார்மிங் கி ஸ்கீம்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்வீங்க?
டாப் பர்ஃபார்மிங்கிறத விட நீங்கள் வந்து லாங் டேர்மில் வெல்த் க்ரியேஷன் பண்ணணும், அதாவது நான் ஒரு அடுத்த இருபது வருஷம் முப்பது வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், எனக்கு பெருசாக இதை பற்றி தெரியாது, என்னால் வந்து ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஸ்கீமை எடுத்துக்கலாம்.
ம்.
டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஸ்கீம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா large cap, mid cap, small cap எல்லாம் அடங்கியதாக இருக்கட்டும் இருக்கும். அதே மாதிரி எல்லா செக்டர்லேயும் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் நல்லா பண்ணும், சம்டைம்ஸ் ஐடி நல்லா பண்ணும், சம்டைம்ஸ் வேறு ஏதாவது ஒன்று பண்ணும்.
ம்.
இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் என்னோட பணம் வளரணுன்றது தான் என்னுடைய அப்ஜெக்டிவ். அப்போது ஒரு டைவர்சிஃபைட் ஃபண்டு எடுத்திங்கன்னா பெட்டராக இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ கோவிட் டைமில் நம்ம எல்லாருக்குமே தெரியும் மோஸ்ட் பிஸ்னஸ் ஷட்டாக இருந்தது. ஆனால் அந்த டைமில் ரொம்ப சூப்பராக ஓஹோன்னு பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஐடியும் ஃபார்மாவும் ரொம்ப சூப்பராக பண்ணுச்சு. ஏன்னா ஐடினால தான் இன்றைக்கி வந்து எல்லாமே டிஜிட்டலாக நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக வந்து கன்வெர்ட் ஆயிருக்கும். ஸோ ஐடி கம்பெனிஸ் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுச்சு. இன்னொரு பக்கம் மக்களில் கோவிடுக்காக வந்து நம்ம யூஸ் பண்ண ஃபார்மா கம்பெனிஸோட இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில். ஸோ ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்லையும் சில கம்பெனிஸ் வந்து நல்லா பண்ணிகிட்டே தான் இருக்கும், சில செக்டர் நல்லா பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு டைவர்சிஃபைட் ஸ்கீமில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஃபண்ட் மேனேஜர் அந்த டைமில் எது பெட்டராக இருக்குமோ அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாற்றிடுவார். ஸோ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ்ன்னு பண்ணும்போது ஒரு டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்டில் இருக்கிறது பெட்டர்.
ஓகே. ஸோ இப்போ direct and regular mutual funds இருக்கு இல்லைங்களா? இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் என்ன சார்?
சிம்பிள். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கார் வாங்கிட்டீங்கன்னு வச்சுப்போமே, கார் வாங்கிட்டீங்க, கார் வாங்குறது முக்கியமா இல்லை கார் ஓட்டுறது முக்கியமா? ஓகே, கார் ஓட்ட தெரிஞ்சால் தான் நீங்கள் காரே வாங்கணும்.
ஓட்டு. ஆமா.
ஓகே, அதே மாதிரி நீங்கள் investment பண்ணும்போது investment பண்ண தெரியணும் உங்களுக்கு. investment பண்ண தெரிஞ்சால் நீங்கள் டைரெக்டாக பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ எனக்கு investment எப்படி பண்ணணும்னு தெரியாது அப்படின்னா naturally you have to take help. அதுதான் ரெகுலர். இதுதான் Simple difference.
Okay. Okay. Compare to ரெகுலர விட அ டைரக்ட்ல வந்துட்டு நம்மளுக்கு ப்ராஃபிட்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ப்ராஃபிட் அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ப்ராஃபிட்ன்றதோட காஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து ரெகுலர் மூலமாக போனீங்கன்னா naturally somebody is advising you.
ம்.
Okay, இப்போ நீங்கள் ஒரு உங்களுக்கு வந்து ஃபேமிலியில் ஒரு கேஸ் இருக்குன்னு வச்சுப்போமே, மீனிங் ஏதோ ஒரு லீகல் இஷ்யூ இருக்குன்னு வச்சுப்போமே, இப்போ நீங்களே நேராக கூட போய் வாதாடலாம். ஓகே, வாதாடினா நீங்கள் லாயர் ஃபீஸை கொடுக்க வேணாம்.
ஓகே.
ஆனால் நீங்களே போய் வாதாடினா ஜெயிக்க முடியுமான்றது தான் கேள்வி. அதே மாதிரி நீங்கள் investment பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு அட்வைசர் இல்லாமல் போனீங்கன்னா அந்த அட்வைசரோட ஃபீஸை வந்து நீங்கள் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் காஸ்ட்டுன்னு சொன்னேன். ஆனால் நீங்களே போய் நீங்கள் சரியாக பண்ணி ஜெயிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை, தோத்துட்டிங்கன்னா இந்த காஸ்ட்டோட அந்த காஸ்ட் ரொம்ப பெருசாக இருக்கும்.
ரிஸ்க்.
ஸோ அதை தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கே பண்ண தெரியும் அப்படின்னா நீங்களே பண்ணலாம், பர்ஃபெக்ட்லி ஓகே. பண்ண தெரியாதுன்னா it is better to take help.
Okay.
அதுக்கு நேச்சுரலி ஃபீஸ் கொடுக்கணும், ஏன்னா அவருடைய வாழ்வாதாரம் அதை நம்பி தான் இருக்குது.
உழைப்பு இருக்கு.
And is also advising.
ம்.
So எல்லாத்துக்குமே there is a cost. அப்போ அந்த காஸ்ட்டை நம்ம பே பண்ணால் என்னோட லைஃப் பெட்டராக இருக்கும்னா I think it's a very small cost for a better life.
So thank you so much sir. நிறைய விஷயம் investment பத்தின சந்தேகங்கள்லாம் தீர்த்து வச்சீங்க. இன்னொரு இன்டர்வியூல பார்க்கலாம். Thank you so much.
Thank you.